இல்லை, முதல்ல வந்து இது தமிழிசை எடுத்துக்கலாம். அவங்க வந்து கவர்னர் பதவியெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு வந்து மு முதல்ல எம்பிக்கு நின்னாங்க, பத்தொம்போதில் தோத்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்னர் ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து இருபத்தி நாலில் வந்து கவர்னர் போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டு வந்து மறுபடியும் எம்பிக்கு நின்னாங்க, மறுபடியும் தோத்தாங்க. ஸோ அப்படி தோக்கும்பொழுது தோத்துட்டு இப்போ நடு ரோட்டில் நிற்கிறாங்க வச்சுக்கோங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, நமக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போது மாநிலத்தில் வந்து பாஜக தலைமையை மாற்றுற மாதிரி, விஜயகாந்த் இது அண்ணாமலையை மாற்றுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அண்ணாமலை வந்து அதிமுகவோட கூட்டணி சேரும்போது அண்ணாமலை செய்ய ஒர்க் அவுட் ஆக மாட்டாங்க, ஒர்க் அவுட் ஆக மாட்டார்னு பாஜக மேலிடம் நினைக்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து எப்படியாவது வந்து தமிழ் தமிழிசை என்ன பண்ணுறாங்க, அந்த இடத்துல வந்து நம்ம ட்ரை பண்ணி எப்படியாவது தலைவர் போஸ்ட்டை வாங்கணும்னு என்ன பண்ணுறாங்க, அவங்க தினசரி ஏதாவது ஒரு பேட்டியை கொடுத்துட்ருக்காங்க, திமுக ஆட்சியை பற்றின விமர்சனங்கள் ஏதாவது சொல்லிட்டு இருக்காங்க, நாட்டு நடப்பை பற்றிலாம் அண்ணாமலைக்கு ஈக்குவலாக அவங்களும் வந்து மைக்கில் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணாமலையால் அவங்கள தடுக்க முடியல. இவங்க என்ன பண்ணாங்க, நடுவில் இப்போ டெல்லிக்கு போயிட்டு என்ன பண்ணாங்க, அங்கே முக்கியமான பாஜக தலைவர்கள் நட்டா போன்றவர்கள்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம நீங்கள் அண்ணாமலையை நம்பியிருந்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி சேர முடியாது, ஸோ அதனால் பாஜக வந்து அதிமுகவோட சேரணும்னா அண்ணாமலையை நீங்கள் எடுக்கணும், நீங்கள் எங்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சிங்கன்னா அதிமுகவோட சுமூகமான ஒரு கூட்டணியை நான் ஏற்படுத்தி தருவேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு கேட்டுட்டு அவங்கள அந்தமான் நிக்கோபாருக்கு ஏதோ கட்சி எலெக்ஷனில் பார்வையாளராக போட்டிருக்காங்க, அதுக்கு போயிட்டாங்க. போயிட்டு இப்போ வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவங்க வந்து சீரியஸாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எப்படியாவது வந்து ஒன்று எனக்கு வந்து மத்தியில் மந்திரி பதவி கொடுங்க, வேற எங்காவது உங்கள் பாஜக ஆள்ற மாநிலங்கள்லேருந்து என்னை வந்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி மந்திரி ஆக்குங்க, இல்லாட்டி வந்து தமிழ்நாட்டில் வந்து எனக்கு கட்சி பதவி கொடுங்க, என்னை வந்து இப்படி நான் கவர்னர் போஸ்ட்டில் இருந்தேன், என்னை வந்து இப்படி அனாதையை நீங்கள் விட்டுறாதீங்க அப்படின்னு போய் கிட்டத்தட்ட கண்ணீர் மல்க கேட்டு வந்திருக்காங்க போல் இருக்கு. அவங்க வந்து இருங்க பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்கள், இப்போ வந்து பார்ட்டி எலெக்ஷன்ஸ் போக போகிறது, மாநில தலைவர் எலெக்ஷன்ஸு, அப்புறம் வந்து தேசிய தலைவர் எலெக்ஷன்ஸ் எல்லாம் வரப்போகிறது, அதனால் கொஞ்சம் அவசரப்படாதீங்க, நிதானமாக இருங்க அப்படின்னு அவங்க அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ வந்து தமிழிசை வந்து எப்படியாவது அண்ணாமலையை அவங்க எடுத்துருவாங்க, எடுத்து அந்த இடத்துக்கு நம்ம வரலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் அந்த இடத்துக்கு வந்து வானதி போட்டி போடுறாங்க, நயினார் நாகேந்திரன் போட்டி போடுறாரு, இந்த மாதிரி சில பேர் அங்கே போட்டி போட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து தமிழிசை எடுக்கிற முயற்சி பலிக்குமா இல்லையான்றது இன்னும் கொஞ்சம் நாளில் தெரியும், இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தெரியும் வச்சுக்கோங்களேன். அண்ணாமலை எடுக்கிறதுன்றது வந்து edapadi சொல்லி தான் அண்ணாமலை எடுக்கிறாங்க. ஏன்னா அதிமுகவோட கூட்டணி வேணும்னா edapadi வந்து சொல்லிட்டாரு அண்ணாமலை தூக்குங்கன்ட்டார். அப்போ அண்ணாமலையை தூக்கினா நான் தான் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்து இன்னும் பாஜக முடிவு எடுக்கல, அந்த விஷயத்தை பின்னாடி பார்த்துக்கலாம்னு ஒட்டி வச்சு ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ தமிழிசைக்கு எப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் கிடைக்குன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அவங்க வந்து கவர்னராக இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு எந்த விதமான ஒரு பதவியும் இல்லாத இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு மனச்சோர்வை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்கு. ஒரு சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம ஒன்றும் இல்லாத போயிட்டோமோ அப்படி நம்ம யாரும் கவனிக்க கண்டிக்கவே மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் அவங்க இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜயதாரணியை பொறுத்த மட்டும் அவங்க வந்து போன பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி சேர்ந்தாங்க. அவங்க சீட்டு கொடுக்கலன்ட்டு காங்கிரஸ்லேருந்து போய் அவங்கள வந்து பாஜக வந்து ஒழுங்காகவே ட்ரீட் பண்ணல. இன்ஃபேக்ட் அவங்க வந்து இன்னும் அங்கே வந்து உங்களுக்கு வந்து விளவங்கோட்டிலேயே வந்து இவங்களை நிற்க வைக்கல, இவங்களுக்கு கேண்டிடேட்டே கொடுக்கல, வேற ஒரு அம்மா கொடுத்தாங்க, அவங்க வின் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ இவங்க இது இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்க, இவங்களுக்கு மாநில தலைவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. காங்கிரஸ்லேருந்து இப்போ தான் வந்து சேர்ந்துருக்காங்க. ஒருவேளை தேசிய அளவில் ஏதாவது செக்ரட்டரி போ போஸ்ட் ஏதாவது கொடுக்கலாமே தவிர மாநில அளவில் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் அவங்க நோக்கம் இப்போ என்னவா இருக்குன்னா வந்து எப்படியாவது இருபத்தாறில் சீட்டு வாங்கிடணும், விளவங்கோட்டிலே எங்கேயோ நாகர்கோயிலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சீட்டை வாங்கிடணும்னு தான் இப்போது விஜயதரனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, நம்ம ஒரு சீட்டை வாங்கி பாஜகவில் நின்றுடணும், நின்று எம்எல்ஏ ஆகணும். ஏன்னா எம்பி இனிமேல் இருபத்தொம்போது தான், அதை நம்பி நம்ம என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ இருபத்தி ஆறில் எப்படியாவது எம்எல்ஏ ஆகணும்னு சொல்லிட்டு இப்போது அந்த விட்ட இடத்த நம்ம பிடிக்கணுன்றதுக்கான முயற்சியில் தான் அவங்க இறங்கியிருக்காங்க. அவங்கள பொறுத்த மட்டும் பாஜகவில் வந்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு முக்கியத்துவம்லாம் அவங்க கொடுக்கறதில்ல. பொதுவாகவே அண்ணாமலை வந்து யாருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைங்க. அவர் தன்னைத்தானே ப்ரொஜெக்ட் பண்ணுறது தான் ரொம்ப தெளிவாக இருக்கார். சவுக்கால் அடிக்கிறதுலேருந்து என் மண் என் மக்கள் யாத்திரை போகிறதுலேருந்து எல்லாத்துலேயும் பார்த்தா அவரை முன்னாடியே நிறுத்திக்கணும். அவர் தான் நான் தான் கட்சி, கட்சினா நான் தமிழ்நாட்டில் அப்படின்ற எண்ணத்தை உருவாக்குறாரு. இந்த எண்ணமே வந்து அவருக்கு கெட்ட பெயரை வந்து மேலிடத்தில் உண்டாக்கியிருக்கு. ஆனால் அங்கே ஒருத்தர் சந்தோஷ்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இவரோட குரு ஒருத்தர். அவர் வந்து இவருக்கு இவர் இவரை வந்து நல்ல விதமாக அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கார். அதனால வந்து இவருடைய பல விஷயங்கள் அங்கே தெரியாத இருக்குது. ஆனால் இருந்தாலுமே பல சீனியர் தலைவர்கள் இவரை பற்றின பல பெட்டிஷன்ஸ் அங்கே போட்டாங்க. இவர் எப்படி வந்து ஆடியோ வீடியோலாம் பயன்படுத்தி மற்றவங்களை டேமேஜ் பண்ணுறாரு, எப்படி வந்து ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணுறாரு, எப்படி வந்து இப்போ அவருடைய சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு ரைடு நடந்தது. அந்த ரைடில் பார்த்தீங்கன்னா அவருடைய சொந்த அக்கா கணவர், அவருடைய பார்ட்னர், அந்த பார்ட்னர்ட்டேருந்து பதிமூணு கோடி ரூபாய் பிடிச்சாங்க. அந்த அந்த இரநூத்தம்பது கோடிக்கு சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. அந்த விஷயம் ஒம்பது இடங்களில் சோதனை நடந்தது. கடந்த இருபது முப்பது நாளில் ஒம்பது இடங்களில் நடந்திருக்கு. இப்போ அது வந்து அண்ணாமலைக்கு வைக்கிற ஒரு செக்கு. அண்ணாமலை வந்து என்ன நினைக்கிறாரு, நம்ம தலைவர் பதவியை நீக்கிட்டா நம்ம ஏதாவது போய் நம்ம நமக்கு நிறைய ரசிகர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, நம்ம போய் ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கலாமான்ற ஐடியாவில் அவர் இருக்கிறதா மேலிடத்துக்கு ஒரு தகவல் போயிருக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க, நீ அப்படியா போகிறேன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரி ஏகப்பட்ட ரைடை விட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, காலில் செருப்பு இல்லாமல் நடப்பேன், ஷூ இல்லாமல் நடப்பேன், செக்கோல் அடிச்சுமேன்னு சொல்லிட்டு தன்னை தானே ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கான நாட்கள் என்னப்படுகின்றன, அவர் தலைவர் பதவியில் இருக்கிற நாட்கள் என்னப்படுகின்றன என்பது உண்மை. ஆனால் விஜயதாரணி அந்த தலைவர் பதவிக்கு போட்டி போடல, தமிழிசை அதுக்கு போட்டி போடுறாங்க. தமிழிசைக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் போட்டியும் பலமாக இருக்குது. நயினார் நாகேந்திரன் அப்புறம் வானதி போன்றவர்கள் போட்டியும் பலமாக இருக்குது. வேறு பலரும் இதில் வந்து எங்களுக்கு கொடுங்க, புதுசாக இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, பழைய ஆட்களுக்கே கொடுக்காதீங்க, கட்சிக்கு நிறைய பேர் புதுசாக வந்திருக்காங்கன்னு கேட்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ விஜயதாரணியோட வாழ்க்கை இது இனிமேல் அவங்களுக்கான பொலிட்டிக்கல் லைஃப் வந்து இருபத்தாறில் தான் ஆரம்பம். அதில் அவங்க எம்எல்ஏ சீட்டு வாங்கினாங்கன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க போகலாம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் அவங்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா தமிழ்நாடு பாரதிய ஜனதா அண்ணாமலை போயிட்டு தமிழிசை வந்தாங்கன்னா அப்போ விஜயதாரணிக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு அங்கே கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அண்ணாமலை இருக்கிறவரையும் குஷ்புவே உள்ளே வர முடியல. குஷ்புவே ஓரங்கட்டி வச்சிருந்தார் அண்ணாமலை. குஷ்பு வந்து எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிடுறது கிடையாது. அதான் அந்த அம்மா சொன்னாங்க, என்னை யாருமே கூப்பிடுறது கிடையாதுன்னு. அது கேள்விப்பட்டோன்னே மேலிடம் வந்து அண்ணாமலைக்கு டோஸ் கொடுத்தாங்க. டோஸ் கொடுத்தோன்னே தான் குஷ்பு வந்து என்ன பண்ணாங்க, கமலாலயத்தில் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்க சொல்லி அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்தில் வந்து அப்புறம் தான் வந்து கவர்னர்கிட்ட போய் மனுலாம் வந்து குஷ்பு கொடுத்தாங்க. ஸோ குஷ்பு அப்போ தான் லைம் லைட்டில் கொண்டுறாங்க மறுபடியும். அது வரையும் குஷ்பு வந்து அண்ணாமலை ஒதுக்கியே வச்சிருந்தார். ஸோ இந்த மாதிரி அண்ணாமலை மேலே பலவிதமான வருத்தங்கள் இருக்கிறதுனால அண்ணாமலை எடுக்கிறது நிச்சயன்றதான் பாயிண்ட். ஆனால் அவர் எடுக்க விடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் அந்த பிஎல் சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்கார், இவரோட குருநாதர், அவர் மூலமாக அவர் செஞ்சுட்டு இருக்கார். யார் வின் பண்ண போறாங்கன்னு தெரியல. மேலிடம் வந்து அதிமுகவோட கூட்டணினா அண்ணாமலை எடுத்தே தீரணும்னு edapadi கண்டிப்பாக சொல்லிட்டார். ஸோ அதை கேட்டு வந்து அவங்க எடுக்க போகிறாங்களா, இல்லை வந்து வேறு பல புகார்கள் காரணமாகவும் edapadi சொல்கிற ஒரு விஷயத்துக்காகவும் அண்ணா திமுகவோட கூட்டுன்றதுக்காகவும் அண்ணாமலையை பலி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய, பாஜக மேலிடம் அவரை பலி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் அவரை வந்து பலி கொடுத்தா தலைவர் பதவியிலேருந்து அவரை தூக்கிட்டா அண்ணாமலை என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு, இந்த காலகட்டத்தில் தனக்கு பின்னாடி ஏதோ லட்சக்கணக்கான இளைஞர்கள் திரண்டு திரண்டு விட்ட மாதிரி அவர் நினைக்கிறார். ஆனால் இவர் வெளியில பாஜக விட்டு மைனஸ் பாஜக, அண்ணாமலை வந்து ஜீரோ. அவர் வெளியில போனால் அண்ணாமலை ஜீரோ. ஒரு பக்கம் விஜயை பாராட்டுறாரு கவர்னர்கிட்ட மனு கொடுத்ததுக்கு, இன்னொரு பக்கம் அதிமுக போராட்டம் நடத்தினதை பாராட்டுறாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை பாராட்டின்னு இருக்காரு. விஜயை பாராட்டுறாரு, அண்ணா டிஎம்கே பாராட்டுறாரு, சீமான சீமானுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாரு. இந்த விஷயத்தில் பெரியார் மோசமாக பேசின விஷயத்தில் சீமானுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாரு. இவர்கிட்ட ஆதாரம் இருக்குது நான் கொடுக்குறேன்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து ஏதோ ஒரு ஐடியா, இவரை வந்து தலைவர் பதவியும் தூக்கிட்டா ஒரு வேளை தனியாக கட்சி ஆரம்பித்து சீமானோ விஜயோ யார் கூட ஒரு கூட்டணி வைக்கலான்ற ஐடியாவில் அவர் இருக்காரோ தெரியாது. இதெல்லாம் மேலிடம் வந்து அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு எவ்வளோ பேர் இந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோ எவ்வளோ இருக்குல்ல, அதன் மூலமாக அவங்களுக்கு பல விஷயங்கள் தெரியுது. அதனால இவருக்கு ஒரு செக் வைக்கிற மாதிரியான இதுதான் அந்த ரைடெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் இவர் மாற்றுவாங்க, இவரை மாற்றுவாங்களா இல்லையான்னு தெரியும். இவர் கண்டினியூ ஆனார்னா அதிமுகவோட கூட்டணின்றது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்கும். அது இவர் மாற்றினாங்கன்னா கண்டிப்பாக கூட்டணி இருக்குன்றதை உறுதிப்படுத்திக்கலாம். ஆனால் அதில் இன்னொரு சிக்கல் இருக்குது. edapadi வந்து வெறும் அண்ணாமலையை தூக்கினா மட்டும் போராது, ஓபிஎஸ்சியும் தினகரனையும் நம்ம பாஜக நம்ம கூட்டணியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, பாஜக என்ன சொல்கிறாங்க, அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் அதில் தலையிடாதீங்க, அண்ணாமலையை பற்றி சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கேற்றபடி முடிவு பண்ணிக்கிறோம், மற்ற விஷயத்தை நீங்கள் பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அண்ணாமலையை தூக்கினால் அந்த இடத்தில் தமிழிசை வருவதற்கான வாய்ப்பு, தமிழிசை வந்தால் ஒருவேளை மாநில பாஜகவில் விஜயதாரணிக்கான ஒரு வாய்ப்பு, இல்லை அண்ணாமலையை கண்டினியூ யாராவது வேற ஒருத்தர் தமிழிசை வரல வேற யாரோ வராங்க அப்படின்னா விஜயதாரணிக்கு இருபத்தாறில் எம்எல்ஏ போட்டி போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் அடுத்த வாய்ப்பாக அவருக்கு அவங்களுக்கு இருக்குது. தமிழிசைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த வாய்ப்பு எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டி போடுற வாய்ப்பு தான் கிடைக்கும். இப்போ கிடைக்க அவங்களுக்கு தலைவர் பதவி கிடைக்கலன்னா அடுத்தது அவங்க வந்து இருபத்தாறு எலெக்ஷன்ஸாக எம்எல்ஏக்கு போட்டி போடுற ஒரு வாய்ப்பு தான் இருக்கும். அதுக்கு நடுவில் ஏதாவது தேசிய அளவில் அவங்கள வந்து வேறு ஏதாவது பாஜக ஆளுற மாநிலங்கள் மூலமாக எம்பியாக கொண்டு போய் மந்திரி மந்திரி பதவி கொடுப்பாங்களான்னா அது பாஜக மேலிடம் இவங்க ரிக்வஸ்ட்டை வாங்கி வச்சுருக்காங்க.
இன்னும் கன்சிடர் பண்ணலை. ஏன்னா கூட்டணி அரசாங்கம் நடந்துட்டு இருக்கிறதுனால நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது. மொத்த கூட்டணிக்கே ச பதவிகள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறதுனால, சில பதவிகள்லாம் கொடுத்ததுனால ஃபுல் நம்ம நமக்கு வேண்டியவங்களை ஃபுல்லாக அகாமடேட் பண்ண முடியல. அதனால் அவசரப்படாதீங்க, எதாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் செய்கிறோம், நல்ல விஷயம் செய்கிறோம், அவசரப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையோடு டெல்லிக்கு போயிருக்காங்க, அங்கேருந்து அந்தமான் போயிருக்காங்க, திரும்பி சென்னைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டு அவங்க வழக்கப்படி அண்ணாமலை இருக்கிற வரையும் அவங்களுக்கு போட்டியாக ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் கொடுத்துட்டே இருப்பாங்க. தான் இருக்கிறத காமிச்சிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, லைம் லைட்டில் இருக்காங்கன்றதை காமிச்சிட்டே காமிச்சிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த பணியை அவங்க தொடர்ந்து செய்வாங்க. அண்ணாமலையோட எதிர்காலம் பொறுத்து தமிழிசைக்கான வாய்ப்புகள் திறக்குமா மூடுமான்னு தெரியும்.